ஐந்து நாள் திருவிழா அலங்காரங்கள் முழுவதும். ஸ்ரீ குழந்தை பேச்சியம்மன் கவுண்டன்பாளையம்.
அடி முத்து முத்து மாரி இந்த சித்து ஏனடி, அடி முத்தாலம்மன் தேவி செஞ்ச குத்தம் என்னடி. அஞ்சு குடைக்காரி தஞ்சாவூர் மாறி தஞ்சமென வந்தோரை காத்து நிற்கும் தேவி பம்பைக்காரியே இந்த வம்பு ஏனடி, அடி பம்பைக்காரியே இந்த வம்பு ஏனடி.
நாகமோ குடை விரிக்க ஆட அங்காளி ஆனந்தம் ஆட, புற்றை விட்டு வெளியேறி ஆட, புற்றை விட்டு வெளியேறி ஆட, இங்கும் அங்கும் பார்த்தபடி நாகமாக ஆட அங்காளி ஆனந்தம் ஆட, வட்டமிட்டு வட்டமிட்டு ஆட, வட்டமிட்டு வட்டமிட்டு ஆட, கருடனை போல் வட்டமிட்டு அங்காளி ஆட அங்காளி ஆனந்தம் ஆட.
திருவிழா அலங்காரம் போட்டோகள்.